மாலை வணக்கத்தை தெரிவித்து தல்லவை நீக்கி மரநிலக்கா மானமுடையதரசு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது அறநெறி தவறாமலும் குற்றமேதம் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆலந்தூர் தெற்கு பகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நமது இயக்கத் தலைவர் நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆலந்தூர் தெற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் பன்னிரெண்டாவது மண்டல குழு தலைவர் அன்பிற்கினி அண்ணன் சந்திரன் அவர்களே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற ஆலந்தூர் வடக்கு பகுதிக்கழகத்துடைய செயலாளர் அண்ணன் குணாலன் அவர்களே வரவேற்புரை நல்கி இருக்கின்ற ஆலந்தூர் தெற்கு பகுதியினுடைய நிர்வாகிகள் திரு சுந்தரராஜன் அவர்களே பாபு அவர்களே சாலமோன் அவர்களே ராஜேஸ்வரி சத்யா அவர்களே ரமேஷ் அவர்களே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திமுக மாநில தொழிலாளினுடைய செயலாளர் அண்ணன் பிடிசி செல்வராஜ் அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் பாஸ்கரன் அவர்களே இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கோல்டு பிரகாஷ் அவர்களே மாவட்ட வேலவன் அவர்களே சரவணா அவர்களே கலந்து கொண்டிருக்கின்ற ஆலந்தூர் தெற்கு வடக்கு பகுதி மாவட்ட பிரதிநிதிகளே மாமன்ற உறுப்பினர்களே மாவட்ட அணிகளுடைய நிர்வாகிகளே ஆலந்தூர் தெற்கு வடக்கு பகுதி இளைஞரணியுடைய நிர்வாகிகளே ஆலந்தூர் தெற்கு வடக்கு பகுதி மாணவரணியுடைய நிர்வாகிகளே கலந்து கொண்டிருக்கின்ற ஆலந்தூர் தெற்கு வடக்கு பகுதி அணிகளின் அமைப்பாளர்களே வட்ட பகுதி வட்ட நிர்வாகிகளே வடக்கு பகுதி வட்ட நிர்வாகிகளே நிறைவாக நன்றியராட்ட இருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் நடராஜன் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற முத்தம் கலைஞருடைய கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும் பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளராக இங்கே வருகை தந்து எனக்கு முன்பு சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர் உங்கள் வீட்டு பிள்ளையாக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராகவும் குறு சிறு நடுத்தர மற்றும் தொழில் நிறுவனத்துறையுடைய அமைச்சருமான என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தாம்போ அன்பரசன் அவர்களுக்கு இந்த நிகழ்வை பார்க்கும் இந்த நிகழ்வை தலைமையேற்றி நடத்துபவர் அண்ணன் சந்திரன் அவர்கள் சூரியனுக்கு விழாவை சந்திரன் எடுத்துக் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நடத்திட்ட உதவிகளோடு இன்றைக்கு மிக சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்று காலை திருச்சிக்கு சென்று மதியம் திருச்சியிலிருந்து நேரடியாக இங்கே வந்து நேரடியாக திருக்கழுகுன்றம் சென்று அங்கே நிகழ்வை முடித்து விட்டு இப்போ நேரடியாக இங்கே வருகின்ற இந்த நேரம் திருச்சிக்கு சென்றதற்கு காரணம் என்பது பரவலர் அன்பில் அவர்களுடைய முப்பத்தி இரண்டாவது நினைவு நாளான இன்றைக்கு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அங்கே பல்வேறு நிகழ்வுகள் குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்வு என்று காலையில் இரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நேரடியாக வருகிறேன் என்று சொன்னால் அன்பில் தர்மலிங்கத்துடைய பேரன் மோகலிங்கத்தோட மகன் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிறான் என்று சொன்னால் இன்றைக்கு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வை நான் உரையாற்றுவதற்கு முன்பாக தொகுதி மக்கள் மீது இருக்கின்ற அன்பை அவர் எப்படி வெளிப்படுத்தினார் என்று சொன்னால் நாளை நடைபெறவிருக்கின்ற பொது தேர்வு ஆங்கில தேர்வு இருக்கு தம்பி சீக்கிரமாக முடிச்சிடலாம் பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும்னு சொன்னார் தொகுதிய சட்டமன்ற உறுப்பினராக அவருக்கு அக்கறை இருக்கும்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கும் கூடுதல் அக்கறையோடு தான் மிக விரைவாக இந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு எங்கள் பிள்ளைங்களாம் நாளைக்கு போய் நல்ல விதத்தில் தேர்வை எழுத வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த இருந்து இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் தமிழ் மொழியை முடிச்சுட்டு ஆங்கில தேர்வை நாளை எழுத இருக்கிறார்கள் சொன்னால் இந்த இரு மொழியே எங்களுக்கு போதுங்கிற நாங்கள் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இந்த நாள் என்பது மிகவும் வரலாற்றில் மிகவும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற ஒரு நாளாக பார்க்கின்றேன் ஏன்னா இன்றைக்கு காலை நடந்த நிகழ்வு என்பது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய மாநில உரிமைகளை ஒவ்வொரு விதத்திலும் பறித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து குரலை எழுப்ப வேண்டும் என்கின்ற விதத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி இந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தொகுதியெல்லாம் நாங்கள் மறுசீரமைப்பு செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு சூழ்ச்சியை செய்கின்ற ஒன்றிய அரசிற்கு என்னதான் கட்சியின் பெயரால் கொடியின் பெயரால் கொள்கையின் பெயரால் தலைவர்களுடைய பெயரால் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் ஒரே இடத்தில் நின்று அதை எதிர்ப்போம் என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அழைப்பை ஏற்று பங்கு பெற்றிருக்கின்ற அந்த அனைத்து தலைவர்களுக்கும் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன பொழுது தனிப்பட்ட ஒரு மு க ஸ்டாலினுக்கான பிரச்சனை அல்ல இது தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான பிரச்சனை அல்ல ஒட்டுமொத்தமாக பிரச்சனை இதற்கு எல்லாம் ஒன்று குரல் கொடுக்க வேண்டும் இதில் தயவு செய்து நீ அழைச்சு நான் வரணுமா என்று நீ பெரியாளா நான் ஆளா என்று பார்க்கக்கூடிய நிகழ்வு அல்ல அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அழைப்பை எடுத்திருக்கிறார் அதற்கான ஒரு முயற்சி நடந்திருக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நடந்த ஒரே மாநிலம் எது கண்டு சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் என்ற பெயர் நான் தமிழ்நாட்டை ஆண்டக்கூடியவர் ஒரு ஆண்மகம் என்கின்ற அந்த பெயரை பெற்றிருக்கிறார் நம்முடைய தலைவர் அந்த தலைவருக்கு கீழ் பணியாற்றுவர்கள் தான் நாம் ஒவ்வொருவரும் ஆக அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் தான் பிறந்தநாள் கொண்டாட்டம் என்று வரும்பொழுது அதை வெறும் கொண்டாட்டமாக இருக்கக்கூடாது மக்களுக்கான நலத்திட்டங்களாக இருக்க வேண்டும் அதே வேளையில் இந்த முறை பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நீங்கள் கூட்டமாக நடத்தும் போது நலத்திட்டங்களை வழங்கும் போது கலந்து கொள்கின்ற பொதுமக்களுக்கு நீங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து என்பது நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழிப்போரை பற்றி பேசுங்கள் நம்முடைய உரிமை பிரச்சனையாக இருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பை பற்றி எடுத்து சொல்லுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார் ஆக அந்த வகையில் தான் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற நிகழ்வுகளிலே நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களெலாம் பேசும் பொழுது நாட்டு நடப்பை எடுத்து சொல்கின்ற அதே வேளையில் மொழியை பற்றியும் நம்முடைய உரிமைகளை பற்றியும் எடுத்து நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால் அதை முழுமையாக உள்வாங்க கூடியவர்களாக நீங்களும் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம் ஆனால் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக்கொடுக்க கொடுக்க மாட்டோம் தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இதுவே எங்களுடைய ஒரே இலக்கு என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அந்த கொள்கையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இன்றைக்கு அதை நாங்கள் பறைசாற்றி கொண்டிருக்கின்றோம் வருகை தந்திருக்கின்ற பொதுமக்களுக்கு சொல்லுகிறது ஒன்று தான் இங்கே உரையாற்றி இருந்திருக்கின்ற நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் வரக்கூடியது யார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சாதிக்கின்ற ஒரு தோழனாக ஒரு தொண்டனாகத்தான் இருப்பார் என்பதற்கு எடுத்துக்காட்டு என்பது இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பல்வேறு வெட்டுகளை பார்த்த இயக்கம் பல்வேறு தோல்விகளையும் பார்த்த இயக்கம் இருந்தாலும் கம்பீரமாக நிற்கிறது என்று சொன்னால் எங்களுடைய உயிரை காற்றும் எங்களுடைய கொள்கை எங்களுக்கு அளவுக்கு முக்கியம் அதனால்தான் இன்றைக்கும் இந்த இயக்கம் நின்று கொண்டிருக்கின்றது கொரோனா காலத்தில் அண்ணன் சொன்னாங்களே மக்களை பொறுத்த வரைக்கும் மிக சுலபமாக மறந்து போயிடணும் எல்லா விஷயத்தையுமே கொரோனா காலத்தில் நாம் ஒன்றும் ஆட்சியில் இல்லை நாம் எதிர்கட்சியாக இருந்தோம் ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒன்றிணைவோம் வா என்று அந்த ஒரு திட்டத்தின் பெயரிலாக உங்கள் பகுதியை சார்ந்த மக்களுக்கு ஏதாச்சும் அடிப்படை தேவை இருந்தது என்று சொன்னால் உடனடியாக ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்து உடனடியாக அதுக்கு நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எங்காலம் வந்து நிற்பாங்க உங்களுக்கு என்ன தேவையோ அது மருந்து மாத்திரையாக இருந்தாலும் சரி அரிசியாக இருந்தாலும் சரி காய்கறிகளாக இருந்தாலும் சரி அந்த ஊரடங்கு காலத்திலே உங்களை எண்ணியவர் யார் என்று சொன்னால் அன்றைக்கு எதிர்கட்சியாக தலைவராக இருந்தது என்று நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்கள் மறந்துடக்கூடாது உங்களுக்கு வந்து அந்த உதவி செய்தான் பார்த்தீங்களா அந்த திமுக தொண்டன் அவனுக்கும் குடும்பம் இருக்குது வெளியில் போகும்போது அவங்களுடைய மனைவி பிள்ளைங்க அப்பா வெளியில் போகாதீங்கப்பா வெளியில் கொரோனா இருக்குப்பா உங்களுக்கு கொரோனா தொற்றுக்குச்சுனா எப்படிப்பா அவங்களோட உயிருக்கு யாருப்பா பாதுகாப்பு என்று கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள் ஆனால் அதே மீறி என் தலைவன் சொல்லிவிட்டான் மக்களோட மக்களால் நில்லு மக்களோட உயிரை காக்க உடைய கடமை என்று சொன்னதுக்கு பிறகு அடுத்த நிமிஷம் போய் உங்களை தேடி தேடி வந்து அந்த பொருளை வழங்கினாங்க பார்த்திங்களா அந்த திமுக தொண்டையில் ஒரு தான் இன்றைக்கு நாங்கள் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேர்தலை வெற்றி பெற்ற பிறகு நம்மளை பக்கத்து பக்கத்துக்குட்டுக்காரங்க அஞ்சு நாங்கள் நம்மளை பார்க்கறதுக்கு சொந்த பங்க வந்து அஞ்சுச்சு கொரோனா வந்துருக்குமோ நம்ம பார்க்கலாமா பேசலாமா கதவை இழுத்து மூடிக்கிட்டோம் ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னு சொன்னாலும் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பேசுறதுக்கே அஞ்சிடணும் நம்ம எல்லாருமே ஒரு கும்பல் என்னன்னா விளக்கு எத்துங்குது ஒரு கும்பல் மணியடி உடனே கொரோனா ஓடி போய்டு ஆனால் அறிவியல் ரீதியாக சிந்திக்கக்கூடியவர்கள் நாம் இல்லையா ஆக இது ஒட்டுமொத்தமாக மருத்துவம் ரீதியாகத்தான் இதை சரி செய்ய வேண்டும் நாம் ஒழுக்கத்தோடு இருந்தால்தான் இதை சரி செய்ய வேண்டும் என்று பல கட்டுப்பாடுகளை நாம் விதித்தோம் மருத்துவர்களையும் நம்ம பார்க்கறதுக்கு அஞ்சினாங்க ஆனால் அதெல்லாம் கடந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி எல்லா தொண்டனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும் அதே மாதிரி தமிழ்நாட்டோட முதலமைச்சர் குடும்பம் இருக்கும் இல்லையா ஆனால் அதையெல்லாம் மீறி அவர்களிடம் சொல்லாமல் நேரடியாக கோயம்புத்தூருக்கு போனார் போய் எங்கே திரும்ப நேரடியாக போனார் அங்கே இருக்கின்ற ஒரு கொரோனா வார்டு உள்ளே போனார் அந்த கொரோனா வார்டில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட எத்தனை பேர் அங்கெல்லாம் அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் அவங்க குடும்பத்தை சார்ந்த கூட வந்து பார்க்கறதுக்கு பயந்தார்கள் அஞ்சினார்கள் ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த பாதுகாப்பு கவசியை அணிந்து கொண்டு அந்த கொரோனா வார்டு உள்ளே சென்று அங்கே பாதிக்கப்பட்டவங்கள தைரியமாக இருங்க கவலைப்படாதீங்க உங்களை முதலமைச்சர் நான் இருக்கிறேன் என்று தைரியம் சொல்லிவிட்டு வந்தார் அதை நீங்கள் மறந்துடக்கூடாது ஆக இப்படி உங்களுக்காக பல்வேறு திட்டத்தை கொடுப்பதற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் ஆனால் முதல்ல என்னுடைய மக்களை என்னுடைய உயிரை நான் காக்க வேண்டும் அதுதான் என்னோட முதல் கடமை என்று சொல்லி அந்த உயிரை காத்தவர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் என்பதை மறந்துடக்கூடாது அப்படிப்பட்ட முதலமைச்சர் எப்படி உங்கள் உயிரை காத்தாரோ அதேபோன்று உயிர் போண்டு இருக்கின்ற மொழியை காக்க வேண்டும் நம்முடைய உரிமையை காக்க வேண்டும் என்று இன்றைக்கி போர்க்கோரல் கொடுத்துருக்காரென்று சொல்லும்படி அவர் கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் இந்த மேலே அமர்ந்து கொண்டு நான் பார்த்தும்போது இங்கே ஒரு இளைஞர் ஒரு கார் இடர் நான் போனே நாலு பேர் கத்தாங்க என்னாச்சுப்பா விழுந்துட்டியாப்பா உன்னே இங்கே இருக்கின்ற பெண்களாம் எட்டி பார்த்தீங்க நீங்கள் என்னப்பா பிரச்சனைன்ட்டு ஒன்றும் இல்லை சாதாரண விஷயம்லாம் போனது திருப்பி நீங்கள் மேடையை பார்த்தீங்க ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அந்த மாதிரி இல்லை ஏதோ முதலமைச்சர் ஏதோ ஒரு கருத்து சொல்றாரு அங்கேருந்து ஒன்றியத்து வந்து கருத்து சொல்றது முடிஞ்சு போச்சுப்பா நம்ம நிம்மதியா அப்படி கிடையாது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஏமாந்தீர்கள் என்று சொன்னால் நாம் ஏமாந்தோம் என்று சொன்னால் ஒட்டு மொத்தமாக வட மாநிலம் எப்படி ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கின்றதோ அது கொண்டு தமிழத்தையும் சீரழித்து அங்கே கால் ஊன்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் மொழி என்று வரும்போது இந்த மொழி போர் தியாக தினத்தை ஒவ்வொரு ஜனவரி மாசமும் நம்ம கொண்டாடுறோமே கொண்டாடுகிறோம் என்று சொல்லும்போது அவர்கள் நினைவு கூர்ந்து உணர்ச்சி வசத்தோடு நாம் பேசுகின்றோமே எதற்காக ஒவ்வொரு மேடையும் நான் ஒவ்வொரு தியாகிகளை பற்றியும் பேசும்போது கோடம்பாக்கம் சிவலிங்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை அன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு சொன்ன என்ன சொன்னது என்று சொன்னால் இந்த வருடம் குடியரசு தினத்துக்கன்று இந்திய ஆட்சி மொழி சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போவதாக அந்த ஒன்றிய அரசு அறிவித்தது உடனே கோடம்பாக்கம் சிவலிங்கத்தின் என்ன சொன்னார் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுகளில் சின்னசாமி மாதிரி ஒரு பத்து தமிழன் செத்தாதான் நம்முடைய தமிழை காக்க முடியும் பொழுது இந்தியை ஒழிக்க முடியும் பொழுது என்று சொல்லி கொண்டே இருந்த சிவலிங்கம் ஒரு நாள் உள்ளபடியே ஏனால் அந்த குடியரசு தினத்திலே அது போன்ற ஒரு அறிவிப்பு வந்தது என்று சொன்னால் பேரிஞர் அண்ணா அவருக்கு தான் சொன்னார் அந்த குடியரசு தினம் என்பது நமக்கான துக்க நாளாக இருக்கும் என்று பேரிஞர் அண்ணா சொன்னார் ஆனால் அது உள்ளபடியே ஒரு துக்க நாளாக மாற்றி காட்டினான் அன்றைக்கு இருந்த அந்த தியாகி கோடம்பாக்கம் சிவலிங்கம் தீக்கு தன்னுடைய உடலை இரையாக்கி கொண்டு இந்த தமிழ் மொழி வாழ வேண்டும் இந்தி ஒளிக இந்தி ஒழிக என்று மாய்ந்து போனான் அந்த கோடம்பாக்கத்தை சார்ந்திருக்கிற சிவலிங்கம் மாநகராட்சியில் ஒரு ஊழியராக பணியாற்றியவர் ஏன் நுங்கம்பாக்கம் பகுதியை சார்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு பொருளாளராக பணியாற்றிய ஒரு தோழன் ஆக நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தோழன் அன்றைக்கு தன்னுடைய உயிரை தீக்கிறாகிறான் என்று சொன்னார் அந்த தோழனுடைய அந்த நெருப்பு என்பது ஏதோ எரிந்து அணைந்து விட்டதாக யாரும் நினைத்துவிட வேண்டாம் இன்னும் அந்த நெருப்பு எங்களை போன்றோடைய உடல் இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக மொழி என்று வரும்பொழுது வெறும் தமிழ் மொழியை காப்பதற்காக மட்டும்தானா இந்த குரல் கொடுக்கிறார் அல்லது தமிழ்நாட்டுக்கான குரல் என்று நினைக்கிறீர்களா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மொழியும் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆதிக்கம் செலுத்துகின்ற இந்தி மொழியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இந்த போன்ற போர்க்குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றார் மாநில உரிமை என்று வரும்பொழுது இந்த மறுசீரமைப்பு என்ன சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கான அந்த நம்பர்ஸ் அப்படியே தான் இருக்க போது நாங்கள் குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள் இது எப்படி இருக்குது என்று சொன்னால் நீங்கள் போட்ட கோடை நாங்கள் அழிக்க மாட்டோம் அந்த கோடை அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி நமக்கே தெரியாமல் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய கோடை கிழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அதுவும் நடந்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான் என்பதை இன்றைக்கு வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தையும் இன்றைக்கு கூட்டி இன்றைக்கி நடத்தி கொண்டிருக்கின்றார் இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமற்ற ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவை சார்ந்திருக்கின்ற மாநிலங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை உண்டு என்பதை அறிந்துதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தென் மாநிலத்தை சார்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கி ஒருங்கிணைந்து ஒரு கூட்டுக்குழுவாக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதை பார்க்கும்பொழுது ஒன்றே ஒன்று நமக்கு நினைவுக்கு வருகின்றது திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருக்கின்ற தென்னிந்திய நல உரிமை சங்கம் பதினேழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட போது நடராசனா சர்பிட்டி தியாகராயர் நாயர் போன்றவர்களாம் ஒன்றிணைந்தாங்க பார்த்தீங்களா அந்த ஒன்றிணைந்த வரலாற்றை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த ஒரு நிலை தான் அந்த வரலாறு தான் நமக்கு வருகிறது குறிப்பாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஏராளமான பெண்கள் நீங்கள் மறந்துவிடக்கூடாது பெண்களுக்கான மேம்பாடு என்று வரும்பொழுது அதற்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள்தான் ஆக அவர் என்னென்ன எண்ணம்லாம் வைத்திருந்தார்களோ அந்த எண்ணம்லாம் சட்டம் வடிவமாக செயல் வடிவமாக கொண்டு வந்தவர்கள் அண்ணாவும் நம்முடைய நெஞ்சம்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழ்ஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வழங்கினதிலேருந்து நான் சொல்றேன் இன்னைக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றிய நம்முடைய மாண்புக அமைச்சர் என்ன நண்பரசன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பெண்களுக்கான அந்த விடியல் பயணமாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகை மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும் சரி அல்லது புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளிகளே ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை செய்து பள்ளி படிப்போடு நிறுத்திடாதீங்க கல்லூரிக்கு அனுப்பி வைகள் அது மூணு வருஷ படிப்பாக இருந்தாலும் நாலு வருட படிப்பாக இருந்தாலும் ஐந்து வருட படிப்பாக இருந்தாலும் அது அரசு கல்லூரியாக இருந்தாலும் அல்லது அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டமாக இருந்தாலும் இது போன்ற பெண்கள் பணிபுரிகின்ற பெண்களுக்கு என்று தனியாக தோழி விடுதிகள் தருவதாக இருந்தாலும் அல்லது பெண்களுக்கான சுய குழுக்களுக்கான கடனை வழங்குவதாக இருந்தாலும் இப்படி பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று பல்வேறு திட்டத்தை ஏன் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அமைச்சரன் அவர்கள் அவருடைய துறை சார்ந்தே சொல்லலாம் ஸ்டார்ட் அப் கம்பெனி என்று சொல்றோம் பாத்தீங்களா புதிது புதிய சிந்தனையின் மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த தொழில் அந்த தொழில் என்று வரும்பொழுது அதுல நீங்க பதிவு செய்து நீங்கள் ஒரு தொழில் முனைவர்களாக வரலாம் என்று சொல்லும் பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனில அதிகமாக பயணம் செய்தது யார் என்று சொன்னால் பயனாளிகளாக அதில் பதிவு செய்தது யார் என்று சொன்னால் அது பெண்களாக இருக்கின்ற நீங்கள் தான் என்கின்ற பெருமை நமக்கு உண்டு அது மட்டுமல்ல ஒன்றிய அரசு உதயம் என்கின்ற ஒரு இணையதளத்தின் மூலமாக யாரையெல்லாம் தொழில் முனைவோர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ யாரையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ இந்த இணையதளத்தை நீங்கள் பதிவு செய்யலாம் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று பெண்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் அதிகப்படியாக பதிவு செய்த பெண் தொழில் முனைவர்கள் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய பெண் பிள்ளைகள் தான் அந்த பெருமை நமக்கு உண்டு இதெல்லாம் திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள்ல மூணு நாளில் வரல இந்த கட்டமைப்பு என்பது அண்ணா முத்துஞர் காலத்தில் முதலமைச்சர் காலம் வரைக்கும் ஏற்படுத்தி கொடுத்ததன் பெண்கள் சொந்த கால அந்த இருக்க வேண்டும் என்பதை அதை செய்து காட்டிய இயக்கம் எது என்று சொன்னால் திராவிட இயக்கம் ஒரு காலத்தில் அது குடிசை மாற்று வாரியம் என்று இருந்தது இன்றைக்கு அண்ணன் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அந்த துறையில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்றதை மாற்றுகிறார் இன்னைக்கு அந்த வாரியத்திலையும் பார்த்தீங்க அடுக்குமாடிகள்லாம் கட்டி அந்த வீட்டு பத்திரத்தில் யார் தலைவர் யார் பெயர்ல திரும்ப கொடுக்குறாங்க அந்த வீட்டை சார்ந்திருக்கின்ற குடும்ப தலைவியோட பெயரில் தான் அதற்கான அந்த பத்திரம் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக உங்கள் மீது அந்த அக்கறையை காட்டுகிறார் என்று இதை காட்டுகிறது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய மாண்பு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் மறைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதையை அவர் அவருடைய வாசிக்கு அமிச்சார் கிட்டத்தட்ட அவர் குரல்லே அவர் சொன்னார் அப்பா அப்பா என்று அழைத்ததை விட தலைவரே தலைவரே என்று நான் அழைத்தது தான் அதிகம் ஒரு முறை நான் உங்களை அப்பா என்று அழைக்கட்டுமா தலைவரே என்று அந்த குரல்லே பேசும்போது அனைவருக்குமே கண்ணீர் வந்துவிடும் ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றிய அண்ணன் அவர்கள் சொன்னது போல தான் காலை சுற்று மூலமாக ஏறத்தாழ ஒரு நாளைக்கு இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகின்ற அளவிற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் பிரிட்டனாக தான் வெளிநாட்டை சார்ந்தீங்க அவங்க செயல்படுத்துகிறார்கள் அடுத்தடுத்த மாநிலத்தை சார்ந்தவங்களா நம்முடைய மாநிலத்துக்கு வந்து செயல்படுத்துறீங்க இதுக்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் கத்துக்கிட்டு போய் இன்னைக்கு மற்ற மாநிலத்தையும் செயல்படுத்துறாங்க பாத்தீங்களா இப்படி பல்வேறு மாணவ செல்வங்கள் எல்லாம் அப்பா என்று அழைக்கட்டுமான்னு சொன்ன நம்முடைய தலைவரை இந்த பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கு அப்பா அப்பா என்று அழைக்கின்ற அளவிற்கு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று வரும் பொழுது இது போன்ற ஆட்சிகள் வரும்பொழுது அதிகாரங்கள் வரும்பொழுது மக்களுக்கான பயனாளிகளாக மக்களை பயனாளிகளாக ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சருக்கான பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் என்று சொன்னால் என் துறை சார்ந்தே நீங்கள் ஒரு நாள் எடுத்துக்கலாம் அடுத்தது அன்னையன் துரை சார்ந்து பார்த்திங்கன்னா அது இன்னொரு ஒரு நாள் எடுத்துக்கலாம் ஆக எது எப்படியாக இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய துறை சார்ந்து பேச போறாங்க அதில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் எவ்வளவு திட்டங்கள் நீங்களும் பார்க்க தான் போகிறீர்கள் எப்படியெல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு இது போன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க நீங்கள் பார்க்க தான் போகிறீர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அண்ணன் அவர்கள் சொன்னப்போல புதுசு புதுசு எத்தனை பேர் வாங்க போங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தோழமை தோலைமை கட்சி வளத்தோடு மீண்டும் ஆட்சிக்கு வரும்